ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைய வரவு மீன் வகைகள்லாம் பார்க்க போகிறோம். என்னென்ன மீன் வந்திருக்குன்னு பாருங்கள். வாவல் வந்திருக்கு, பிளாக் வாவல், பிளாக் வாவல் வந்திருக்கு. பண்ணா வந்திருக்கு. மஞ்சப்பாறை சூப்பராக இருக்கும், நம்மள டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மஞ்சப்பாறை வந்திருக்கு. பெருமுட்டி காரல் குழந்தை பெற்றவங்களுக்கு ரொம்ப நல்லது. தாய்ப்பால் நல்லா ஊறுண்டுவாங்க. அவ்வளோ இது பால் சுறாவில் இருக்கிற ஸ்ட்ரென்த் இதில் இருக்கும். அடுத்து பண்ணாலே சின்னது வந்திருக்கு. கிழங்கான் வந்திருக்கு. கிழங்கான் சைஸை பாருங்கள், பெரிய சைஸு. ஒரு மீன் கால் கிலோ சைஸ் வரும், பெரிய சைஸ் வந்திருக்கு. அடுத்து ரத்தம் இல்லாதவங்களுக்கு ரொம்ப நல்லது, ரத்தம் நல்லா ஊறும். கும்பலா வந்திருக்கு. இன்றைய வரவு மீன் வகைகள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வெரைட்டி, ஆறு ஏழு வெரைட்டி இருக்குது நண்பர்களே. மீன் வேண்டும் நம்மகிட்ட தான் வாங்கிக்கோங்க. God bless you all. இந்த நாள் இனிய நாளாக அமைந்த வாழ்த்துக்கள்.